பாரதத்தின் இந்த நடவடிக்கையின் மூலம் பாகிஸ்தான் மிகப்பெரிய நிராசையில் வீழ்ந்துவிட்டது. தோல்வி மனப்பான்மையில் வீழ்ந்துவிட்டது. நிலை குலைந்து போய்விட்டது. இந்த நிலை குலைவின் காரணமாக பாகிஸ்தான் மற்றும் ஒரு அசட்டுத்தனமான நடவடிக்கை எடுத்தது. தீவிரவாதத்தின் மீது பாரதத்தின் நடவடிக்கைகளுக்கு துணை போவதை விட்டுவிட்டு பாகிஸ்தான் பாரதத்தின் மீது தாக்குதல் நடத்தியது. பாகிஸ்தான் நமது பள்ளிகள், கல்லூரிகள், குருத்வாராக்கள், கோவில்கள், சாமானிய குடிமக்களின் வீடுகளை குறியாக கொண்டு தாக்குதலை நடத்தியது. பாகிஸ்தான் நம்முடைய இராணுவ முகாம்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. ஆனால் இதில் கூட பாகிஸ்தானின் முகத்திரை கிழிக்கப்பட்டது. பாகிஸ்தானின் ட்ரோன்கள், ஏவுகணைகள் ஆகியவை பாரதத்தின் முன்னே செயல் இழந்து போனதை உலகம் கண்டது. இந்தியாவின் பலம் வாய்ந்த பாதுகாப்பு கட்டுமானங்கள் அவற்றை வானிலேயே தடுத்து அழித்தன. பாகிஸ்தான் எல்லை பகுதியில் தாக்குதல் நடத்த தயாராக இருந்தது. ஆனால் பாரதம் பாகிஸ்தானின் மையப்பகுதியில் தாக்குதல் நடத்தியது.